வணக்கம் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேரையும் இன்னும் ஒரு ஆஃப்டர் IPL கச்சேரியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய நாளில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இறுதியாக தங்களுடைய சொந்த மைதான சாபம் இப்பொழுது நீங்கி இருக்கிறது என்ற சந்தோஷத்தோடு இன்றைய நாளும் வெற்றி ஒன்றை பதிவு செய்திருக்கிறது. இந்த பருவகாலத்தில் அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய சொந்த மைதானத்தில் போட்டிகளை தோற்ற பிறகு, 3 போட்டிகளை தோற்ற பிறகு இன்றைய நாள் தான் தங்களுடைய முதலாவது வெற்றியை பதிந்திருக்கின்றார்கள். இது அவர்களது 6வது வெற்றி. எனவே குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகியோரை போலவே அவர்கள் தங்களுடைய 6வது வெற்றியை பெற்றுக்கொண்டு 12 புள்ளிகளை இப்பொழுது பதிந்திருக்கின்றார்கள். இந்த வெற்றியின் ஸ்பெஷல் உண்மையில் ஜோஷ் ஹேசல்வுட் அவரது மிகச்சிறப்பான பந்துவீச்சு. இதுபோல என்னை தொடர்ந்து கவர்ந்திருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம், நம்ம ரஜத் படிதார் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் தலைவரது தலைமைத்துவம் எவ்வளவு அமைதியாக எவ்வளவு கட்டுக்கோப்பாக இந்த அணியை கொண்டு செல்கிறார், எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் மிகச் சிறப்பான முறையில் தன்னுடைய அணியை வழிநடத்தி கொண்டு போகிறார். அதுவும் விராட் கோலி போன்ற அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இருக்கின்ற அணியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொண்டு செல்வது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. எனவே மிகச் சிறப்பான வெற்றி ஒன்று. இந்த வெற்றியின் பெரும் பங்கு உண்மையில் ஜோஷ் ஹேசல்வுட்டுக்கு போகின்ற அதே வேளையில் அணித்தலைவர் ரஜத் படிதாருக்கும் அந்த பங்கு போய் சேர வேண்டும். சிறப்பான ஒரு வெற்றி. அதுவும் 22 ஓட்டங்களை புவனேஸ்வர் குமார் தன்னுடைய ஒரு ஓவரில் கொடுத்த பிறகு இப்படி திருப்பி வந்து அடிப்பது என்பது பெரும் விஷயம்தான். ராஜஸ்தான் ராயல்ஸ் எங்கே பிழைவிட்டது, அதுபோல ராஜஸ்தான் ராயல்ஸுக்கான வாய்ப்பு எவ்வாறு இருக்க போகிறது, அதை பற்றியும் இந்த நேரலையை சொல்ல போறேன். அதை விட முக்கியமாக இந்த நேரலை வழமையை விட கொஞ்சம் வேகமாக குறைவான நேரத்தில் இருக்கும். நான் விரைவாக முக்கியமான விடயங்களை சொல்லி முடித்து விடுகிறேன். இந்த IPL போட்டி, இன்றைய நாளில் இடம்பெற்ற IPL போட்டி, நேற்று நாளில் IPL போட்டிகளில் ஒரு சில சாதனைகள் நாங்கள் சொல்லாமல் விட்ட விடயங்கள், அதுபோல நாளைய தினம் இடம்பெற போகின்ற மற்றொரு சுவாரஸ்யமான முக்கியமான போட்டி ஒன்று ராஜஸ்தான் ராயல்ஸின் வாய்ப்பு. அதுபோல இன்னொரு விடயம், பாகிஸ்தான் சூப்பர் லீகில் ஒரு பெரும் சர்ச்சை ஒன்று வெடித்திருக்கிறது, Chucking சர்ச்சை ஒன்று வெடித்திருக்கிறது, பந்தை வீசி எறிவது பற்றிய ஒரு விடயம். இதிலே பந்தை வீசி எறிபவர் அல்ல, இல்லாவிட்டால் பந்தை வீசி எறிபவராக சந்தேகிக்கப்படுபவர் அல்ல, அவ்வாறு சொன்னவர்கள் 2 பேருக்கு அபராதம் விதிக்கப்படுகின்றது. அதில் ஒருவர் பாகிஸ்தானிய அணியின் தலைவரும் கூட. அந்த விடயங்கள், விரிவான விடயங்களை விரைவாக பார்ப்போம். இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். Krunal best wicket break இந்த IPL இருந்து தர்ஷன் டோக்கி சொல்கின்றார். அதுபோல மதன் மோகன் தேவநேசன் மகிழ்ச்சி என்று சொல்கின்றார். பிரவீன் என்று ரொம்ப சந்தோஷமாக இருப்பதாக சொல்கின்றார். முகமது சாக்கிப் 2025 IPL எல்லா அணியும் கூடுதலாக பிடிகளை தவற விடுகின்றார்களாமா, 100க்கும் மேற்பட்ட பிடிகள் இதுவரை தவறவிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த 42வது போட்டி. எனவே அந்த நண்பர்களது கருத்துக்கள், அதுபோல இன்றைய நண்பர்களது கருத்துக்களையும் இடையிடையே பார்த்துவிட்டு விரைவாக போறேன். 19வது ஓவருக்கு சிறந்த போலர் ஹேசல்வுட் தான் என்று அக்மல் ஃபாசில் சொல்றோம். உண்மையில் இந்த 19வது ஓவர் உண்மையில் 2020 போட்டிகளின் மிக தீர்க்கமான ஓவர். இந்த பருவகாலத்தில் அதை யாரும் சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்று சொல்லி பார்த்த வேளையில் இப்போது மிகச் சிறப்பாக ராயல் சேலஞ்சர்ஸ் என்று பயன்படுத்தி இருக்கின்றார்கள்.
அதுபோல முகமது இம்தியாஸ் இப்பதான் என்னுடைய செய்தி பார்த்ததா சொல்கிறேன். நன்றி சகோதரர். அந்த செய்திகள் சொல்லப்பட்ட விடயங்களை மறக்காமல் நிறைய பேரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், கருத்துக்களை மறக்காமல் போடுங்கள். விநாயகமூர்த்தி பிரதீபன் அண்ணா வணக்கம். இந்த தலைமுறை விக்கெட் காப்பாளர்கள் ஜிதேஷ் சர்மா மிகவும் சிறப்பாக இருக்கிறார். உண்மைதான், ஜிதேஷ் சர்மா கலக்கல் தான். இன்று அந்த எடுத்த பிடியும் அவர் ரிவ்யூக்கள் எடுக்கின்ற தீர்மானங்களும் மிகச் சிறப்பு. ராயல் சேலஞ்சர்ஸ் கம்பேக்ட் என்று சொல்லி கம்பேக் சொல்லுகிறார் கோபிராஜ் கோபி. தனக்கு 13 வயதான ஜக்கி சொல்லுகிறார். மகிழ்ச்சி தம்பி, வணக்கம், வாழ்த்துக்கு. நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, நம்முடைய வெள்ளன படுத்துறங்க, இல்லாட்டி அப்பா அம்மா எனக்கு பேசுவாங்க. டெய்லி லாஸ்ட் ஓவர் சூப்பர் என்று சொல்லி எண்ணங்களை தேடி சொல்லுகிறார். I have never seen such a patient captain Parag என்று சொல்லி ஷான் சொல்கிறார். ஆமாம், தோற்று போனாலும் அமைதியாக தான் இருக்கிறார். சரி, 17 19வது ஓவர் சூப்பர் என்று ரிஹானுல் ரிஹான் இரண்டையும் வீசியவர் ஜோஷ் ஹேசல்வுட். இப்பொழுது ஒவ்வொரு விடயங்களாக பார்ப்போம். இன்று நாளின் போட்டி தான் மிக முக்கியமான போட்டி. அதை பற்றி பார்த்துவிட்டு அடுத்தடுத்த விடயங்களுக்கு வரலாம் என்று நம்புகிறேன். நாளை சென்னை சன்ரைசர்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி. எனவே இன்று ராஜஸ்தானின் தோல்வி மூலமாக நாளைய தினம் வெற்றி பெறுகின்ற அணி 7ஆம் இடத்துக்கு முன்னேறிவிடும், அல்ல 8ஆம் இடத்துக்கு முன்னேறிவிடும் என்பது உண்மையான விடயம் தான். 7ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. முதலில் இன்றைய போட்டியை பார்த்துவிட்டு வரலாம். கிட்டத்தட்ட 400 ஓட்டங்கள் பெறப்பட்ட ஒரு போட்டி. ரஜத் படிதார் இறுதியாக ஆச்சரியப்பட்டு போனார். இந்த மைதானம் தாங்கள் நினைத்தது போல செயற்பட்டது, ஆனால் இப்படி செயற்படுவது தாங்கள் யோசிக்கவில்லை என்று சொல்லியிருந்தார். ஹேசல்வுட் போட்டியின் போக்கை மாற்றியிருந்தார். நான் ஒரு விடயம் நேற்றைய நாள் சொல்லிவிட்டு போயிருந்தேன். இந்த மைதானத்தை பற்றி பார்த்தீர்களா? இந்த மைதானம் வழமையான ராஜஸ்தான் மன்னிக்கவும் சின்னசுவாமி மைதானத்தை போல தட்டையான மைதானமாக இருக்காது. ஆனால் வேக பந்து வீச்சாளர்களுக்கான கேரி, அந்த பவுன்ஸ் இருக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தேன். அதுபோல வேக பந்து வீச்சாளர்களை சிறப்பான முறையில் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த ராயல் சேலஞ்சர் பெங்களூரு அணிக்கு இருப்பதாக சொல்லியிருந்தேன். மறுபக்கம் ஜோஃப்ரா ஆர்ச்சர் இருந்தாலும் அவர்கள் எவ்வளவு தீர்க்கமாக பயன்படுத்தி இருந்தார் என்பதை சொல்லியிருந்தேன். இந்த போட்டியை பற்றிய விடயங்களை சொல்லும் போது ராஜஸ்தான் ராயல்ஸ் விட்ட பிழைகளாக நான் நினைக்கின்ற விடயங்களை சொல்கிறேன். இன்று சின்னசுவாமி மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி இந்த பெங்களூரில் இம்முறை பருவகாலத்தில் இடம்பெறுகின்ற 4வது போட்டி. இதற்கு முதல் 3 போட்டிகளில் அவர்கள் தோற்று போயிருந்தார்கள் சொந்த மண்ணிலே வைத்து. சென்னையில் வைத்து சென்னையை வீழ்த்துகிறது, மும்பாயில் வைத்து மும்பாயை வீழ்த்துகிறது, கொல்கத்தாவில் வைத்து கொல்கத்தாவை வீழ்த்துகிறது. ஆனால் சொந்த மண்ணில் வைத்து மட்டும் எதிரணி எந்த அணியையும் வீழ்த்துவதில்லை என்று அவர்களை பற்றி கிண்டல் அடித்துக் கொண்டிருந்தார்கள். லாலிபோப் அணி என்று கிண்டல் அடிக்கப்படுகின்ற RCB அணி. இன்று நாணய சுழற்சியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வென்று முதலில் தாங்கள் களத்தடுப்பில் ஈடுபட முடிவெடுத்துக் கொண்டார்கள். இங்கே சின்னசுவாமி மைதானத்தில் துரத்துவது இலகு என்பதுதான் அதற்கான காரணம். ஆனால் அவ்வாறு தான் துரத்தியிருந்தார்கள், மிகச்சிறப்பாக கிட்ட வந்திருந்தார்கள். ஆனால் கடைசியாக கட்டுப்பாடான பந்து வீச்சு போட்டியை வந்து கொடுத்தது. மற்றபடி RCB எடுத்த இந்த ஓட்டு எண்ணிக்கை இங்கே துரத்தப்படக்கூடியது. இந்த மைதானத்தில் 220 230 ஓட்டங்களை எடுக்கலாம், துரத்தலாம் என்பதுதான் கவனிக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ராயல் சேலஞ்சர் பெங்களூர் அணி ஃபில் சால்ட் 23 பந்துகளில் 26 ஓட்டங்கள், ஒப்பீட்டளவில் அவரது வேகம் வந்து குறைவுதான். ஹசரங்கவிடம் மாட்டிக்கொண்டு ஆட்டம் இழந்தார். ஹசரங்கவுக்கு என்று கிடைத்த ஒரே விக்கெட். அதுபோல் ஆரம்ப பிரேக் த்ரூ எடுத்துக் கொடுத்தவர் வனிது ஹசரங்க. பவர் பிளேயிலே விக்கெட் எதுவும் எடுக்க முடியாமல் போனது. பவர் பிளே முடிந்த பிறகு வந்தவுடன் வனிது இந்த முதல் விக்கெட்டை எடுத்திருந்தார்.
ஆனால் மிகச் சிறப்பான முறையில் இன்றைய நாளில் கலக்கலாக ஆடியிருந்தவர் என்று குறிப்பிடக்கூடியவர் விராட் கோலி. 42 பந்துகளில் 70 ஓட்டங்கள், மிகச் சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். 2 6 ஓட்டங்கள், 8 4 ஓட்டங்களோடு கலக்கலான ஆட்டம். அவரது டிரைவுகளும் அவரது ஒவ்வொரு ஷாட்ஸும் மிகப்பெரிய தன்னம்பிக்கை அவருக்கு கொடுத்திருப்பதை நான் காண்கிறேன். கலக்கலான ஆட்டம், குறை சொல்ல முடியாத மிகச் சிறப்பான ஆட்டம். விராட் கோலி இப்படியே தொடர்ந்து கொண்டு போனால் ஆர்சிபிக்கு எந்த ஒரு பிரஷரும் ஆரம்ப வரிசையிலே இருக்காது. தேவ்தத் படிக்கல் மூன்றாம் இலக்கத்தில் மிகச் சிறப்பான தெரிவு. அவர் 27 பந்துகளில் 50 ஓட்டங்களை எடுத்தார். 3 4 ஓட்டங்கள், 4 6 ஓட்டங்களோடு சிறப்பான முறையில் ஆடுகிறார். அவரை பொருத்தமான இடத்தில் இம்பாக்ட் பிளேயராக பல இடங்களில் பயன்படுத்துகிறார்கள். டிம் டேவிட் என்ற நான்காம் இலக்கத்துக்கு வந்தார். 15 பந்துகளில் 23 ஓட்டங்கள் எடுத்து வேகமாக ஓட்ட எண்ணிக்கை உயர்த்த உதவி இருந்தார். ஜிதேஷ் சர்மா ஏற்கனவே நண்பர் ஒருத்தர் சொன்னது போல கலக்கலாக ஆடுகிறார். அவர் 4 6 4 4 ஓட்டங்களை எடுத்து 10 பந்துகளில் 20 ஓட்டங்களை எடுத்து சிறப்பான பினிஷிங் ஒன்றை கொடுத்தார். இன்று ராஜஸ்தானின் பந்து வீச்சில் 14 வைப்பந்துகளோடு 15 உதிரிகளை போட்டிருந்தார்கள். இது உண்மையில் அவர்களை கடைசியாக பாதித்தது என்று உங்களுக்கு தெரியும். இறுதியாக அவர்கள் தோற்று போனது 11 ஓட்டங்களால். இந்த 14 உதிரிகளை பற்றி அவர்கள் நிச்சயமாக யோசிப்பார்கள். பந்து வீச்சிலே சந்தீப் சர்மா 2 விக்கெட்டுகளை எடுத்தார். வனிந்து ஹசரங்க 1 விக்கெட்டை எடுத்திருந்தார். 4 ஓவர்களில் 30 ஓட்டங்களை கொடுத்து இன்று நம்ம மகேஷ் தீக்ஷனா ஆடவில்லை. ரியான் பராக் தன்னுடைய 3 ஓவர்களில் 30 ஓட்டங்களை கொடுத்தார். துஷார் தேஷ்பாண்டேக்கு விழுந்த அடியை சமாளிக்க அவர் வர வேண்டியிருந்தது. ஆனால் சந்தீப் சர்மா வந்து 4 விக்கெட்டுகளை எடுத்தாலும் 45 ஓட்டங்களை கொடுத்திருக்கின்றார். இதிலே 4 ஒயிட் பந்துகள், அதுபோல 6 4 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அவர் இப்பொழுது ஃபார்மிலே இல்லை. அவரை பயன்படுத்துவதை பற்றி தொடர்ந்து ராஜஸ்தான் யோசிக்க வேண்டும். ராஜஸ்தானுக்கு வெற்றி இலக்கு 206 துரத்தப்படக்கூடியது என்று ஆரம்பத்திலே தெரிந்தது. காரணம், ஜெய்ஸ்வால் ஆரம்பத்திலே அவ்வளவு சிறப்பாக அரைச்சதத்துக்கு ஒரு ஓட்டம் குறைவாக ஆட்டம் இழந்திருந்தார். 3 6 ஓட்டங்கள், 7 4 ஓட்டங்களோடு கலக்கலான ஆட்டம். 19 பந்துகளில் 49 ஓட்டங்களை எடுத்தார். அதுபோல வைபவ் சூரியவன்சி உண்மையில் தரமான ஒரு கண்டுபிடிப்பு, புதியவர் தான். 2 6 ஓட்டங்களையும் விடாசி தள்ளி 12 பந்துகளில் 14 ஓட்டங்களை எடுத்தார். கொஞ்சம் நின்று பிடித்து அவர் ஆடலாம் இன்னும் கொஞ்சம். ஆனால் அவரை இந்த பயம் அறியாமல் அடித்து ஆடச் சொல்லி சொல்கின்றார்கள் போல தெரிகிறது. இம்பாக்ட் பிளேயராக தான் அவர் உள்ளே வந்தார். நிதிஷ் ராணா 28, ரியான் பராக் 10 பந்துகளில் 22. அவரும் கொஞ்சம் அவசரப்பட்டு ஆட்டம் இழந்தது போல தெரிந்தது. ஆனால் குருணால் பாண்டியாவின் சாமர்த்தியமான பந்து வீச்சு அவரையும் நிதிஷ் ராணாவையும் ஆட்டம் இழக்க செய்தது. துருவ் ஜுரேல் 34 பந்துகளில் 47 ஓட்டங்களை எடுத்து சிறப்பாக ஆடியிருந்தார். 3 6 ஓட்டங்கள், 3 4 ஓட்டங்கள், மிகச் சிறப்பான ஆட்டம் ஒன்று இறுதி வரை நின்றிருந்தார். கடைசியாக அவர் ஆட்டம் இழந்தது பல பேருக்கு ஆச்சரியம், எனக்கும் கூட அது எப்படி நடந்தது என்று சொல்லி பார்த்தேன். ஜோஷ் ஹேசல்வுட் வீசிய வழக்கத்தை விட வேகம் குறைவான டாட் ஒரு பந்து பிளாக் ஹோலில் விழுந்த பந்து. அந்த பந்து துடுப்பிலே பட்டு, வழமையாக துடுப்பு இதுதான் துடுப்பின் முன்பக்கம் என்று சொன்னால் அநேகமாக இந்த பக்கங்களில் பட்டு போகும், இல்லாவிட்டால் இந்த எஜ்ஜிலே, இந்த இரண்டு பக்க எஜ்ஜிலும் இது ஒன்றில் பட்டு போகும். இந்த பந்து துடுப்பை தாண்டி கடக்கிறது. இதுதான் துடுப்பின் பின்பக்கம். அந்த துடுப்பின் பின்பக்கத்தில் இருக்கிற வளைவை உரசி விட்டு செல்கிறது அந்த பவுன்சிலே வைத்து. துரதிர்ஷ்டம் என்றால் அப்படி ஒரு துரதிர்ஷ்டம் துருவ் ஜுரேலுக்கு. அவ்வளவு நேரம் சிறப்பான முறையில் ஆடி, அதுவும் புவனேஸ்வர் குமாரின் ஒரு ஓவரில் 22 ஓட்டங்களை வகுந்து தள்ளியிருந்தார். இவரும் மறுபக்கம் ஷுரப் தூபே அவரும் ஒரு 6 ஒன்றை அடித்திருந்தார். சுபன் தூபே அவரும் ஒரு 6 ஒன்றை அடித்து ஒரே ஓவரில் 22 ஓட்டங்கள். நிலை குறைந்து போயிருந்தது RCB. ஆனால் அந்த ஆட்டம் இழப்பு ஜோஷ் ஹேசல்வுட் கிடைத்த உண்மையில் அதிர்ஷ்ட விக்கெட் என்று சொல்ல வேண்டும். அவர் மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசியதற்கு பரிசுதான் அந்த விக்கெட் என்று சொல்ல வேண்டும். 47 ஓட்டங்களுக்கு துருவ் ஜுரேலை ஆட்டம் இழக்க செய்த பிறகு போட்டி முடிந்து போனது. துருவ் ஜுரேலின் ஆட்டம் இழப்பு தான் போட்டியின் திருப்புமுனை. உண்மையில் ஷிம்ரன் ஹெட்மயர், துருவ் ஜுரேல் இரண்டு பேரும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எப்பொழுதும் தோல்வியை கொடுக்கின்றார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் தான் ஷிம்ரன் ஹெட்மயர் ஆட்டம் இழப்பு ராஜஸ்தான் ரசிகர்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் துருவ் ஜுரேல் ஆட்டம் இழந்தது போட்டியை முடிவுக்கு கொண்டு வந்தது. அது 19வது ஓவர். அதற்கு பிறகு இருக்கின்ற 9 பந்துகளில் இவர்களுக்கு எடுக்க இருந்தது 17 ஓட்டங்கள். அதுக்கு பிறகு வனிது ஹசரங்க வந்தார். வனிது ஹசரங்கவின் துடுப்பாட்டத்தில் உண்மையில் நம்பிக்கை இல்லை ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு என்று தெளிவாக தெரிகிறது. அவரும் IPL பெரிய அளவில் துடுப்படுத்த ஆடியதில்லை. இன்னும் ஸ்ட்ரைக் ரேட் 100 கூட தாடவில்லை. இன்றும் கூட தடுமாறி இருந்தார். இறுதியாக ரன் அவுட். 3 பந்துகளில் ஒரு ஓட்டத்தை பெற்று அவர் ஆட்டம் இழந்திருந்தார். ஃபிட்னஸும் மிக குறைவாக இருக்கிறது. ஓடும் போது இழைக்கிறார். நாங்களும் பரவாயில்லை பொறுத்திருக்கிறது. உடற்பயிற்சிகளை செய்யாதவர்கள் பரவாயில்லை பொறுத்திருக்கிறது. வனிது ஹசரங்க அவ்வளவு மோசம். இன்றைய நாளில் வெற்றி பெற வேண்டிய ஒரு போட்டியை அவரது துடுப்பின் மூலமாக மாற்றியிருக்க வேண்டிய போட்டியை அப்படியே கைவிட்டு விட்டார். உண்மையில் இந்த போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ஹேசில்வுட் 4 விக்கெட்டுகளை எடுத்து வந்திருந்தார். அவரது 4 விக்கெட்டுகள் உண்மையில் தரமான விக்கெட்டுகள். ஆரம்பத்திலே ஜெய்ஸ்வாலை ஆட்டமிழக்க செய்தவர் அவர் மிகச் சிறப்பான முறையில் அரைசதத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்து துருவ் ஜூரேல், ஷிம்ரன் ஹெட்மயர், சுபன் டூபே, அதுபோல ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஆகிய மூவரை ஆட்டமிழக்க செய்தார். என்று பாருங்கள், வனிது ஹசரங்கவின் துடுப்பாட்டத்தில் எவ்வளவு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அவருக்கு மேலே ஜோஃப்ரா ஆர்ச்சரை அனுப்புகின்றார்கள். ஆர்ச்சர் வந்த முதல் பந்திலேயே இந்த ஜோஸ் ஹேசல்வுட்டின் பந்து வீச்சின் வேக மாற்றங்களை கணித்துக் கொள்ள முடியாமல், அறிந்து கொள்ள முடியாமல் ஆட்டமிழந்து போனார். இறுதியாக 11 ஓட்டங்களால் தோற்று போனது என்று 194 ஓட்டங்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. தரமான 19வது ஓவர் ஒரு போட்டியில் என்னென்ன மாற்றங்களை செய்யும் என்று மிகச்சிறந்த உதாரணம் துருவ் ஜுரேல், ஜோஃப்ரா ஆர்ச்சர் 2 பேரை ஆட்டமிழக்க செய்த மிகச்சிறப்பான ஹேசல்வுட்டின் பந்து வீச்சு. 4 விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டார் அவர். இறுதியாக நம்பி கொடுக்கப்பட்ட யாஷ் தயாலும் மிகச் சிறப்பான முறையில் அவரது ஓவரில் 17 ஓட்டங்கள் பெற வேண்டும். ஓட்டங்களை கட்டுப்படுத்தி ஒரு விக்கெட்டையும் எடுத்து போட்டியை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார். சிறப்பான வெற்றி ஒன்று என்று 11 ஓட்டங்களால். இது உண்மையில் ராயல் சேலஞ்சர்ஸுக்கு அப்பாடாக என்ற ஒரு பெரும் நிம்மதியோடு என்று அவர்கள் தூக்கத்துக்கு போவார்கள். ஒரு மாதிரியாக சொந்த மைதானத்தில் வைத்து ஒரு வெற்றியை பெற்றுவிட்டோம் என்று. இனி அவர்களுக்கு எல்லா தடைகளும் நீங்கிவிடும். இது ஜிங்ஸ் என்று சொல்வார்கள். அந்த சாபம் ஜிங்ஸ் நீங்கி இருக்கிறது. சிறப்பான வெற்றி. இன்று ஹேசல்வுட் 33 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். புவனேஸ்வர் குமார் பாவம் 4 ஓவர்களில் 50 ஓட்டங்களை கொடுத்தார். ஆனால் குருணால் பாண்டியா தொடர்ந்தும் இந்த RCBக்கு மிக முக்கியமான ஒருவராக இருக்கின்றார். இன்று 4 ஓவர்களில் 31 ஓட்டங்கள், 2 விக்கெட்டுகள். ராஜஸ்தான் என்று விட்ட பிழை என்று சொல்லக்கூடியது ஒன்று, ஜெய்ஸ்வால் எடுத்துக் கொடுத்த அந்த ஆரம்பத்தை அவர்கள் பயன்படுத்தாமல் விட்டது. ஜெய்ஸ்வால் ஆட்டம் இழக்கிறார். 72 ஓட்டங்கள். பவர் பிளே அப்பொழுது முடியவில்லை. இனி யாராவது ஒருவர் ஒரு பக்கம் நங்கூரமிட்டு நின்று கொண்டிருக்க மற்றவர்கள் அடித்து அடி வெல்ல வேண்டும். இதிலே அந்த நங்கூரம் இட்ட பணியை ஓரளவு சிறப்பாக செய்து கொண்டவர் நிதிஷ் ராணா. அவர் மாட்டிக்கொண்டார் குருணால் பாண்டியாவின் பந்துவீச்சில். அதற்கு முதல் அவரோடு இணைப்பாட்டை புரிந்து கொண்ட ரியான் பராக் ஆட்டம் இழக்கிறார். ரியான் பராக் ஒரு தலைவராக இருக்கும்போது ஒன்று அடித்து ஆடத்தான் வேண்டும், ஆனால் எல்லா பந்துகளையும் அல்ல என்பதை அவர் புரிந்திருக்க வேண்டும் என்று அவர் விக்கெட் காப்பாளர் ஜிதேஷிடம் பிடி கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார் குருணால் பாண்டியாவின் பந்து வீச்சில். இதுதான் போட்டியின் திருப்பு முனையாக அமைந்தது. இறுதியாக துருவ் ஜுரலின் அந்த அதிர்ஷ்ட ஆட்டம் இழப்பு. இல்லாவிட்டால் அவருக்கு துரதிர்ஷ்டம், ஹேசல்வுடுக்கு அதிர்ஷ்டம். ஹேசல்வுட் தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவார்.
இந்த வெற்றியோடு அப்படியே RCB அணி இப்பொழுது மூன்றாம் இடத்துக்கு எழுந்திருக்கிறது 12 புள்ளிகளோடு. குஜராத் டைட்டன்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் அவர்களுக்கு மேலே இருக்கின்றார்கள். குஜராத் டைட்டன்ஸ் முதலாம் இடத்தில், டெல்லி கேபிட்டல்ஸ் இரண்டாம் இடத்தில். நெட் ரன் ரேட்டில் சற்று குறைவாக இருப்பதால் RCB இப்பொழுது மூன்றாம் இடம். மற்றபடி மறைப்பெருமானம் எல்லாம் கிடையாது, மிகச்சிறப்பு. மும்பை இந்தியன்ஸ் இப்பொழுது நான்காம் இடத்தில், பஞ்சாப் 5, லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆறாம் இடத்தில். இந்த 6 அணிகளுக்கும் தான் இப்பொழுது தெரிவாகக்கூடிய அதிகமான வாய்ப்பு இருக்கின்றன. இவை அனைத்தும் 10க்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்றவை. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 8 போட்டிகளில் 6 புள்ளிகள். ராஜஸ்தான் என்று 9வது போட்டி 7 தோல்விகள், அவர்களுக்கு 4 புள்ளிகள். சன்ரைசர்ஸும் சென்னை நாளைய தினம் தங்களுடைய 9வது போட்டி ஆடப் போகின்றன, அவர்களுக்கும் தலா 4 புள்ளிகள். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரையில் ராஜஸ்தானின் இந்த தோல்வி அவர்களை ரொம்ப பின்தள்ளி இருக்கிறது. இனி அவர்களுக்கு இருக்கின்ற 6 போட்டிகளில் 5 போட்டிகள் தான் இருக்கின்றன. சென்னைக்கும் சன்ரைசர்ஸுக்கும் 6 போட்டிகள். அந்த 6 போட்டிகளை அவர்களில் யாராவது ஒருவர் தான் தொடர்ந்து வெல்ல முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், நாளைய தினம் 2 அணிகளில் ஒன்று தோற்கும். நாளை வெல்கின்ற அணி தொடர்ச்சியாக தங்களுடைய அத்தனை போட்டிகளை வென்று வந்தால் அவர்களுக்கு உள்ளே தெரிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது 16 போட்டிகளோடு. அப்படி இருந்தும் அவர்கள் மற்ற அணிகளை நம்பி இருக்க வேண்டும். தங்களுக்கு சாதனையான இல்லாவிட்டால் தங்களுக்கு பொருத்தமான ஒரு வாசகமான ஒரு விடயத்தை இல்லாவிட்டால் வாசியான ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்ள. ஆனால் ராஜஸ்தானை பொறுத்தவரையில் அவர்கள் இனி எஞ்சி இருக்கின்ற 5 போட்டிகளையும் வென்றாலும் அவர்கள் முழுக்க முழுக்க மற்ற அணிகளை நம்பி இருக்க வேண்டும், நெட் ரன் ரேட்டையும் நம்பி இருக்க வேண்டும். இப்பொழுது அவர்களது நெட் ரன் ரேட் மறைப்பெருமானம் 0.625. ஆனால் அதைவிட மோசம் என்னவென்று சொன்னால் சென்னை மற்றும் சன்ரைசர்ஸின் நெட் ரன் ரேட் மறைப்பெருமானம் முழுமையான எண்ணில் 1.3க்கு மேலே இருக்கிறது. எனவே நாளை வெல்கின்ற அணி ஒரு பெரிய அளவு நெட் ரன் ரேட்டில் வெல்லவும் வேண்டும், அதுபோல தொடர்ந்து வெல்லவும் வேண்டும். எனவே இப்பொழுது இந்த 3 அணிகளுக்குமான வாய்ப்பு குறைந்து போயிருக்கிறது. சென்னை, ராஜஸ்தான், ஹைதராபாத் இந்த 3 அணிகளும் உள்ளே வந்தால், இல்லாவிட்டால் 3 அணிகளில் ஒன்றாவது உள்ளே வந்தால் அது உண்மையில் IPL மிக பெரும் ஆச்சரியமாக இருக்கும். இந்த நேரத்தில் இன்றைய நாளுக்கு பிறகு, இன்றைய போட்டிக்கு பிறகு 42 போட்டிகளுக்கு பிறகு இப்பொழுது அணிகள் நிலவரங்களை பார்த்தோம். 708 6 ஓட்டங்களும் 1271 4 ஓட்டங்களும் பெறப்பட்டிருக்கிற நிலையில் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவருக்காக வழங்கப்படுகின்ற இந்த ஊதா தொப்பி பிரசித் கிருஷ்ணாவின் தலையில் இருந்தாலும் ஜோஷ் ஹேசில்வுட் அவரை எட்டி பிடித்திருக்கின்றார் விக்கெட்டுகளின் எண்ணிக்கை. பிரசித் கிருஷ்ணா 16 விக்கெட்டுகள், ஹேசில்வுட் 16 விக்கெட்டுகள். ஆனால் பிரசித் கிருஷ்ணாவின் சராசரி 14.12, ஜோஷ் ஹேசில்வுட் சற்று அதிகம் 17.18. மூன்றாம் இடத்திலே சாய் கிஷோர் 12 விக்கெட்டுகளோடு இருக்கிறார். அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையில் சாய் சுதர்சனுக்கு அடுத்த இடத்தில் இருந்த நிக்கலஸ் பூரானை கொஞ்சம் பின்னுக்கு போராசா, நான் வந்து விடுகிறேன் இரண்டாம் இடத்தில் என்று கிட்ட வந்து விட்டார் விராட் கோலி. விராட் கோலி 9 இன்னிங்ஸில் 392, சராசரி 65.53. சாய் சுதர்ஷன் 8 இன்னிங்ஸில் 417, சராசரி 52.12. நிக்கலஸ் பூரான் இப்பொழுது மூன்றாம் இடத்தில் 377 ஓட்டங்கள், சராசரி 47.12. இந்த நேரலை ஆரம்பிக்கும் முதல் நண்பர் ஒருத்தர் எனக்கு தகவல் அனுப்பி கேட்டிருந்தார். ஜோஷ் ஹேசில்வுட் 3 பருவகாலங்களாக RCBயில் ஆடுகிறார். இதற்கு முதல் அவர் RCBயில் ஆடியிருக்கிறார், வேறு IPL அணிகளில் ஆடியிருக்கிறார். நிச்சயமாக அவர் முன்பு ஆடிய ஒரு IPL அணி சென்னை சூப்பர் கிங்ஸ். 2020 2021 சென்னைக்காக ஆடியிருந்தார். அதை ஞாபகப்படுத்திக் கொண்டேன் உங்களுக்காக. எனவே இப்பொழுது இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் இன்னும் ஒரு விடயம், நண்பர் ஒருத்தர் சொன்ன ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். அதிகமாக பிடிகள் தவறவிடப்படுகின்றன இந்த பருவகாலத்தில் என்று. அதற்கு என்ன காரணம் என்று பல பேரும் யோசிக்கின்றார்கள். உண்மையில் வீரர்களது கன்சன்ட்ரேஷன் என்று சொல்லப்படுகின்ற அவர்களது ஒருமுகத்தன்மை குறைந்திருக்கிறதா?
இல்லாவிட்டால் அவர்கள் அதிகமான இந்த மின் விளக்கு வெளிச்சம் போன்ற ஏதாவது விடயங்கள் அவர்களை பாதிக்கின்றதா, பந்துகளில் ஏதாவது பிரச்சனை இருக்கின்றதா ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முடிவுகளை கண்ட மாதிரி இல்லை. தொடர்ந்து வரும் நாட்களில் அதை பார்த்திருப்போம் எப்படியான விடயம் என்று சொல்லி. இதேவேளை இந்த நாளை பொறுத்தவரையில் இடம்பெற்ற போட்டி இப்படி இருக்க, விராட் கோலி என்று தன்னுடைய மிகச்சிறப்பான ஆட்டம் மூலமாக ஒரு பக்கம் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது ஒரு பக்கம் இருக்க, அவர்களது சிறப்பான வெற்றியை பொறுத்தவரையில் இந்த நாளில் தாங்கள் பெற்றுக்கொண்ட மிகச்சிறந்த வெற்றி என்று ரஜத் பட்டிதார் இதை கொண்டாடியிருந்தார். அதேவேளையில் இன்றைய நாளில் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெறவிருந்தது. 5 ஓட்டங்கள் பெனால்ட்டியாக வழங்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருந்தது. தப்பித்துக் கொண்டார் சுயாஷ் சர்மாவும் அவரது அணியின் தலைவர் ரஜத் பட்டிதாரும் தொப்பியினால் பந்தை எடுக்க போயிருந்தார். ஆனால் நல்ல காலம் பந்து அந்த பந்து வீசப்பட்டு டெட் போலாக ப்ரொனவுன்ஸ் பண்ணப்பட்டதை அடுத்து அவர் தப்பித்துக் கொண்டார். இல்லாவிட்டால் பெனால்ட்டியாக 5 ஓட்டங்கள் எடுக்கப்பட்டிருக்கும். ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு அந்த 5 ஓட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எனவே அதிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள். இது ஒரு விதிமுறை தானே, அதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்லியிருக்கிறேன். இதேவேளை அடுத்த விடயங்களுக்கு செல்லும் முதல் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ICC போட்டிகள் எவையும் விளையாடாது. அதுபோல எதிர்வரும் காலத்தில் ஒரே பிரிவிலே தங்களை உள்ளடக்க வேண்டாம் என்று ICCயிடம் வேண்டுகோள் விடுப்பதாக இந்திய கிரிக்கெட் சபை இதை கோரியிருக்கிறது. உத்தியோகபூர்வமாக இந்த அறிவிப்பு ICCக்கு தங்களால் அனுப்பி வைக்கப்படும். இனி எந்த விதத்திலும் பாகிஸ்தானோடு தாங்கள் எந்த ஒரு இடத்திலும் இணங்கி செயற்பட போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். எதிர்வரும் காலம் கிரிக்கெட் உலகம் இரண்டாக பிரிந்து செயற்படும் போல தெரிகிறது. இந்த நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஜம்மு காஷ்மீரில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தான் இத்தனை விடயங்களுக்குமான காரணமாக அமைகிறது. இது மட்டுமல்லாமல் கௌதம் கம்பீருக்கு ISIS Kashmir என்ற அமைப்பிடமிருந்து இப்பொழுது மரண அச்சுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது அண்மை காலமாக அவர் பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அடிக்கடி பாகிஸ்தான் பற்றிய எதிர்கருத்துக்களை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். இதன் காரணமாக இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக போலீஸ் பாதுகாப்பு இப்பொழுது கூறியிருக்கிறார். இதேவேளை நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த பஹல்கம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா உடனடியாக எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளில் ஒன்று, பாகிஸ்தான் சூப்பர் லீக் இந்தியாவிலே ஒளிபரப்பப்படாது என்ற ஃபேன் கோட் என்ற நிறுவனம் தான் இதை ஒளிபரப்பி வந்தது. இப்பொழுது அது முற்றுமுழுதாக நீக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இனிமேலும் இந்திய ரசிகர்களுக்கு இந்த போட்டிகளை நேரலை ஒளிபரப்பாக பார்க்க முடியாமல் இருக்கும் என்பதுதான் இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம். இதேவேளை இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள். அதாவது நாங்கள் இப்பொழுது 25ஆம் தேதிக்குள் வந்து விட்டோம். ஏப்ரல் 24 என்பது சொல்வது கிரிக்கெட் தெய்வம் என்று பல ரசிகர்களால் கொண்டாடப்படுகின்ற, இந்தியாவின் ரசிகர்களால் கிரிக்கெட் கடவுள் என்று கொண்டாடப்படுகின்ற உலகத்தின் அநேக துடுப்பாட்ட சாதனைகளை சொந்தமான சச்சின் டெண்டுல்கரின் பிறந்த நாள். 100 சதங்கள், 34,357 சர்வதேச ஓட்டங்கள், அதுபோல அதிக காலம் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் ஆடியவர் என்ற பெருமை 22 வருடங்களும் 91 நாட்களும் ஆடியிருந்தார். 76 போட்டி சிறப்பாட்டக்காரர்கள் விருதை அனைத்து விதமான போட்டிகளிலும் எடுத்துக்கொண்டு ஒருவர், 264 அரைச்சதங்கள், இதுபோல 200 டெஸ்ட் போட்டிகளை ஆடியவர். இன்னும் என்னென்ன சாதனைகள் அவரை பற்றி சொல்ல வேண்டும்? சுருக்கமாக சொன்னால் ஹாப்பி பர்த்டே சச்சின், அவ்வளவுதான். அதுபோல நேற்றைய நாளில் ரோஹித் சர்மா 12,000 T20 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக மாறியிருந்தார். மறுபக்கம் பும்ரா 300 T20 விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக மாறியிருந்தார். அந்த இரண்டு சாதனைகளை நேற்றைய நாளின் பரபரப்பான போட்டிகளின் மத்தியில் சொல்ல முடியாமல் போயிருந்தார். ஆனால் இன்றைய நாளில் அதை ஞாபகப்படுத்திக் கொண்டேன். அதை வெளியில் இன்னும் ஒரு விடயம், இந்த 12,000 கிளப் என்று சொல்லப்படும் அந்த கிளப்பிலே, அதாவது 12,000 T20 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட வரிசையில் இப்பொழுது புதிதாக இணைந்திருக்கின்ற ரோஹித் சர்மாவுக்கு முதல் இதுவரை காலமும் அந்த 12,000 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டவர்கள் யார் என்று பார்ப்பது சுவாரஸ்யமானதாக இருக்கும். இறுதியாக ரோஹித் சர்மாவுக்கு முதல் அந்த 12,000 T20 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டவரின் பட்டியலில் இணைந்து கொண்டவர் ஜோஸ் பட்லர். இதுவரைக்கும் 8 பேர் மட்டுமே இந்த 12,000 ஓட்டங்கள் அந்த மைல்கல்லை அடைந்தவர்கள். கிறிஸ் கெயில் 14,562, அலெக்ஸ் ஹேல்ஸ் 13,610, ஷாயிப் மாலிக் 13,571. அவர் இப்பொழுது மீண்டும் ஆட ஆரம்பித்திருக்கிறார் பாகிஸ்தான் சூப்பர் லீகிலே. அதுபோல கிரான் பொலார்டு 13,537, விராட் கோலி இவர்களை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார் வேகமாக. இன்றைய நாளிலும் மிகச் சிறப்பான ஆட்டம். இன்றைய நாளில் பெற்றுக்கொண்ட 70 ஓட்டங்களோடு 13,278. டேவிட் வார்னர் அவரும் ஆடி வருகின்ற கராச்சி கிங்ஸின் தலைவர், அவர் 13,019. ஜோஸ் பட்லர் 12,469. நேற்றைய நாளோடு ரோஹித் சர்மா 12,058 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். சிறப்பு. எனவே அடுத்தடுத்த விடயங்களை பார்ப்பதற்கிடையில் பாகிஸ்தான் சூப்பர் லீகில் இடம்பெற்ற இன்றைய நாளின் போட்டியை பார்த்துவிட்டு அந்த சர்ச்சைக்குரிய சம்பவத்துக்கு போவோம். இன்று நாளின் போட்டி இடம்பெற்றது லாகூர் கலண்டர்ஸ் அணிக்கும் பெஷாவர் ஜல்மி அணிக்கும் இடையில். லாகூர் கலண்டர்ஸ் இன்றைய நாளிலும் தோற்று போயிருக்கிறது. 14வது போட்டி. இந்த போட்டியில் இலகுவாக அவர்களை உருட்டி எடுத்து பெஷாவர் ஜல்மி 20 பந்துகள் மீதம் இருக்க 7 விக்கெட்டுகளால் வெற்றி கிட்டியிருக்கிறது. ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். லாகூர் கலண்டர்ஸ் முதலில் ஆடி 129 ஓட்டங்கள், அதிகபட்சமான 52 ஓட்டங்களை சிக்கந்தர் ராசா எடுத்திருந்தார். இன்றும் குசல் மெண்டிஸ் ஆடி இருக்கவில்லை. 129 ஓட்டங்களுக்கு உருண்டு போனார்கள். மிகச்சிறப்பான பந்துவீச்சிலே அல்சாரி ஜோசப் 15 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், லூக் வூட் மற்றும் ஹுசைன் தலாத் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை எடுத்தார்கள். பெஷாவர் ஜல்மி ஆடிய விடையில் அணித்தலைவர் பாபர் அசாம் இன்று சிறப்பான முறையில் ஆடி அணியின் வெற்றிக்கான வழிவகுப்பை செய்து கடைசி வரை நின்றிருந்தார். ஆட்டம் இழக்காமல் 56 ஓட்டங்களை எடுத்தார். அவரோட ஹுசைன் தலாத் வெறும் 37 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 51 ஓட்டங்களை எடுத்தார். பாபர் அசாமின் ஸ்ட்ரைக் ரேட் ரெண்டும் கிண்டல் அடிக்கப்படும். நிச்சயமாக அவர் 42 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 56 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இதேவேளையிலே நேற்று கராச்சி கிங்ஸின் வெற்றியை பற்றி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நேற்றைய வெற்றி குஷ்தில் ஷாவும் டேவிட் வார்னரும் சேர்ந்து கடைசி ஓவரில் ஒரு விறுவிறுப்பான போட்டியை வென்றெடுத்திருந்தார்கள். அந்த வெற்றிக்கு பிறகுதான் மிக பெரும் சர்ச்சை ஒன்றும் அதற்கு பிறகு வெடித்திருக்கிறது. அதை பற்றி பார்ப்பதற்கிடையில் நேற்றைய போட்டியை ஒரு தடவை சுருக்கமாக ஞாபகப்படுத்தி விட்டு செல்கிறேன். இந்த போட்டி கராச்சி கிங்ஸுக்கும், இது எப்போ இடம்பெற்ற போட்டி? இல்லை, இதுக்கு முந்தைய போட்டியில் தான் கராச்சி கிங்ஸும் பெஷாவர் ஜல்மியும் மோதியிருந்தார்கள். 3 பந்துகள் மீதமிருக்க 2 விக்கெட்டுகளால். அந்த போட்டிக்கு பிறகு இடம்பெற்ற ஒரு போட்டியில் தான் இந்த சர்ச்சை ஒன்று வெடித்திருப்பதாக தெரிகிறது. இந்த விடயத்தை பார்ப்பதற்கிடையில் இப்போது பாகிஸ்தான் சூப்பர் லீகின் புள்ளிகளின் பட்டியலை முதலில் பார்த்துவிட்டு வரலாம். இப்பொழுது இஸ்லாமாபாத் யுனைடெட் 5 போட்டிகளில் 5 வெற்றி, 10 புள்ளிகளோடு முதலாம் இடம். கராச்சி கிங்ஸ் 5 போட்டிகளில் 3 போட்டிகளில் வெற்றி, 6 புள்ளிகள் இரண்டாம் இடம். லாகூர் கலண்டர்ஸ் 4 புள்ளிகள், பெஷாவர் ஜல்மி இன்று பெற்றுக்கொண்ட வெற்றிகளோடு 4 புள்ளிகள். வாய்ப்பு இழந்த அணியாக நான் முல்தான் சுல்தான்ஸை கருதுகிறேன். அவர்களுக்கு இன்னும் இருக்கின்ற 3 போட்டிகளோடு சேர்த்து அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற நிலை மிகவும் இல்லை, இன்னும் 5 போட்டிகள் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் 5 போட்டிகளில் ஒரே ஒரு வெற்றியை எடுத்திருக்கிறார்கள். குவெட்டா கிளேடியேட்டர்ஸ் இதுவரைக்கும் 3 போட்டிகளில் ஆடி ஒரு போட்டியில் வெற்றி பெற்று 2 போட்டிகளை எடுத்திருக்கிறார்கள். இந்த சர்ச்சை என்னவென்று சொன்னால், இஸ்லாமாபாத் யுனைடெடின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் கொலின் மன்ரோவும் முல்தான் சுல்தான்ஸ் அணியின் தலைவர் முகமது ரிஸ்வானும் இப்பொழுது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறார்கள். பாகிஸ்தான் சூப்பர் லீகிலே அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகின்றது 30%. கடந்த புதன்கிழமை நேற்று முன்தினம் இடம்பெற்ற போட்டியில் இவர்கள் இரண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் வீரர்களை அவதூறுக்குள்ளாக்கினார்கள் என்ற அடிப்படையிலும், அதுபோல நடுவர்களது கருத்துக்களை கேட்காமல் மோதல்களில் ஈடுபட்டார் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயம் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. முல்தான் சுல்தான்ஸின் பந்து வீச்சாளர் இப்திகார் அகமதுக்கும் இஸ்லாமாபாத் யுனைடெட்டின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் கொலின் மன்ரோவுக்கும் இடையில் தான் இந்த மோதல் வெடித்திருந்தது. போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸின் போது கொலின் மன்ரோ இப்திகார் அகமது பந்து வீசும் போது அவரை பார்த்து கிண்டல் அடித்ததாக, பந்தை வீசி எறிகிறார் என்று கிண்டல் அடித்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இது முறையற்ற ஒரு பந்து வீச்சு பாணி, இதை நீங்கள் எறிகின்றீர்கள் என்று சொல்லியிருந்தார். இந்த இடத்துல தான் உடனடியாக இப்திகார் நடுவரிடம் சென்று, நடுவர் கிறிஸ் பிரவுனிடம் சென்று இதை பற்றி முறையிட்டிருந்தார். அந்த வேளையிலே முல்தான் சுல்தான்ஸின் அணித்தலைவர் ரிஸ்வான் இதை பற்றி ஒரு கோபப்பட்டிருந்தார். பயங்கரமாக கோபப்பட்டு அவர் கொலின் மன்ரோவோடு வார்த்தை பிரயோகங்களில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இரண்டு பேருக்கும் இடையிலான வார்த்தை பிரயோகங்கள் தடித்த வார்த்தைகளாக அமைந்திருந்ததாக தெரிகிறது. போட்டி தீர்ப்பாளர் அலி நக்வி இதை அவதானித்து இது முறையற்ற விதம், இரண்டு மூத்த வீரர்கள் என்ற அடிப்படையில் இவர்கள் எந்த ஒரு இடத்திலும் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது, மற்ற வீரர்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அபராதம் விதிக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்படுகிறது. இதிலே பாகிஸ்தானின் பந்து வீச்சாளர் ஒருவர் எதிரணி வீரரினால் இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்ட, அதுவும் பாகிஸ்தான் சூப்பர் லீகிலே குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு முக்கியமான விடயமாக இது அமைந்திருக்கிறது. இதேவேளை இப்திகார் அகமதின் பந்து வீச்சு பாணி இதுவரை எந்த ஒரு நடுவரினாலும் சந்தேகத்துக்குரியது என்று சொல்லப்படவில்லை. அவர் இப்போது நோபல் வீசியவராக சொல்லப்படவில்லை. இதற்கு முதல் இடம்பெற்ற ஒரு சம்பவம் ஒன்று கடந்த IPL, கடந்த PSL பருவகாலத்திலே மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ், ஆஸ்திரேலியாவின் துடுப்பாட்ட வீரர்.